நூற்றி அறுபத்தேழு கோடி ஒரு அரசியல்வாதியோட தொடர்பு கொண்டு மோடியோட படம் வந்துருக்குது நிர்மலா சீதாராமனோட படம் வந்திருக்குது அண்ணாமலையோட படம் வந்திருக்குது எடப்பாடியோட படம் வந்திருக்குது ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபாரியாரோட வந்துட்டு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்ட அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த அறுபத்தி ஏழு கோடி யாருக்காக செத்து இருக்காங்க ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்ச ஹெட் கான்ஸ்டபிள் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு இரநூத்தி இருபது பேர் செத்திருக்காங்க ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட ஆமாக வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை

இதை குறித்து பாதிக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்களும் திமுக சார்ந்த நாடாளுமன்ற எழுப்பிய நேரத்தில் இன்றைக்கு ஜூலை மூன்றாம் தேதி இதை விவாதத்தில் எடுத்துக்கொள்ளலாம் என்று சபாநாயகர் உறுதி அளித்ததாக சொன்னார்கள் நேற்றைய தினமே பாராளுமன்றத்தை போய்விட்டார் என்றால் இதற்கெல்லாம் பயந்து கொண்டுதான் என்று எங்களை போடுவதற்கு கருத தோன்றுகிறது ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் இல்லாவற்றையும் நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு முதல் ஆரம்பித்து ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் ஏன் கொண்டிருக்கிறது காலையிலே கூட நடிகர் விஜய் கூட முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாக இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு நம்ம பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும் சார் தமிழகத்தில் இருந்து வலுவான எதிர்ப்பு இப்போ நாடு முழுவதும் இருக்கு வலுவான எதிர்ப்புனால மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு அதனை ஜனநாயகத்தின் மதிப்பளித்தால் வரணும் சர்வாதிகாரமாக நடந்தால் வர நடிகர் விஜய் வந்து மாநில உரிமைக்கு எதிரானது திருப்பி சொல்லியிருக்கிறாரு தமிழகத்தில் திருப்பி அவரையும் கூப்பிடுறீங்க

எல்லா பொறுப்பும் நாங்கள் ஏற்றுக்கிட்டதுனால மக்களை எங்கிட்ட ஒப்படிச்சிட்டாங்க அங்கே அரசாங்கம் ஏற்காத்துனால அவங்க நீட் தேர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொலைச்சிருக்க தொழில்க்கும் இல்லை உச்சநீதிமன்றமே நீட் தேவுக்கு எதிரான நிலைப்பாட்டு வந்திருக்கும் போது இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசுக்கு ஒரே சரி இல்லை நீதிமன்றம் ஒரே நீட் தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் கல்வியையும் மாநில பட்டியலுக்கு மாற்றம்னு சொல்லி விஜய் வழிவகுத்து இருக்கிறாங்க வரவேற்கத்தக்க கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் லைக்

ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபி வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டால் அண்ணாமல இதுக்கே இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த அறுபத்தி ஏழு நூற்றி இன்னைக்கு பேர் ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்ச இட் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு